தமிழர் தலைவர் ஐயா ஆசிரியர் அவர்கள் விடுதலையில் தொடர்ந்து கட்டுரைகளை கொண்டிருக்கிறார்கள் அவை ஆண்டுதோறும் தொகுக்கப்பட்டு புத்தகங்களாக வெளிவருகின்றன அந்த வகையில் தொகுதி பதினெட்டு வெளியிடப்பட்டிருக்கிறது அதை அறிமுகம் செய்து திராவிட இயக்க சிந்தனையாளர் நாளறிந்து சொற்பொருக்காளர் ஐயா நான்கு சம்பத் அவர்கள் உரையாற்றுகின்றார்கள்

நடைபெற்றுக் கொண்டிருக்கிற புத்தக திருவிழாவிற்கு தலைமை தாங்கி சிறப்பித்திருக்கின்ற திராவிடர் கழகத்தினுடைய துணைத் தலைவர் கருப்பு மலர்கள் தந்த காமராசனும் இன்னொரு தேசிய வீதம் என்ற வைரபுத்தமும் கவிக்குவரத்து வருதுமானம் வானம்பாடி கவிஞர்களும் புதுக்கவிதை எழுதுவதற்கு முன்னாலேயே புதுக்கவிதை எழுதியவர் கலி பூங்களுடன் என்று நான் கருவிக்கிற மாணவர்களில் திராவிடர் கழகத்தின் துணைத் தலைவர் கலி பூங்களுடன் நடக்கிறேன் வழி நாகரிகம் திராவிட நாகரிகம் நாகரிகமே என்ற புத்தகத்தை அறிமுகம் செய்து அறிவுரையின் ஆய்வுரையின் நிகழ்த்த இருக்கின்ற எங்கள் உடல் இயக்கும் நல்லுறு பதினோரு வயது மேல ஏறி நூற்றி ஓராவது வயதிலும் ஏறுவார் என்று நான் நண்பர் பெருமைக்குரிய ஆசிரியர் பெருமானவர்களே உலகத் தலைவர் தந்தை பெரியார் ஆசிரியரின் பத்தாவது தொகுதி வெளியிட்டு உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற புலவர் மண்ணெண்ணை மாப்பூசி எல்லாம் இங்கே படம் பிடித்து அமர்ந்திருக்கிற ஐயா வீரமணி அவர்களே சுகங்களுக்கு அடிமை உறாத சூரிய பருந்து மணியம்மை தொண்டர நூலை வெளியே தமர்ந்திருக்கின்ற எங்கள் மேடைகளில் எரிமலையாக வெடித்து சிதறகுரையின் தங்கள் கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் மதியின் இவர்களை கலைஞர் பாதை வழியாக என்னை மேடைக்கு அழைத்து வந்த வழக்கறிஞர் குமாரதேவன் அவர்களை நன்றிவரை ஆத்த காக்க இருக்கின்ற கலை முத்து தமிழின் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கின்ற பொதுச் செயலாளர் ஆரையில் தம்பி பிரின்ஸ் என்ஆர்ஸ் அவர்களே அரங்கம் நிறைய அமர்ந்திருக்கின்ற ஆண்டோர் பெருமக்களே ஜனநாயகத்திற்கு வானமாகவும் சிறகாகவும் இருக்கின்ற ஏழர்களின் ஊடகங்களில் பெருமைக்குரிய நிருபர்களே வழக்கம் ஆறு மணிக்கு மேலையில் அடுத்த அமர்வுக்கு நாம் கொடுத்தாக வேண்டும் ஒரு நெருக்கடியான நேரத்தில் உங்கள் முன்னால் நான் மறுக்கிறேன் ஆசிரியர் நெருக்கடியை சந்தித்து பழக்கப்பட்டவர்கள் நெருக்கடி நிலை காலத்தில் சிறை இருந்தவர் ஆனால் எனக்கு அது பழக்கம் இல்லை இரண்டாம் தேதி ஆசிரியர் பிறந்த நாளில் திடலில் இந்த நூலை அறிமுகம் செய்து உரையாற்றுவதற்கு நான் ஒப்புக் கொள்கிறேன் அன்றைக்கு தட்டுவெடுப்பு நிலை ஒத்துழைக்காத காரணத்தினால் நிகழ்ச்சி ஒத்தி வைக்கப்பட்டது அதற்கு பிறகு இந்த நாளில் நான் உரையாற்ற வேண்டும் என்று தம்பி பிரின்ஸ் நாராசு அவர்கள் கேட்ட பொழுது நான் உடனடியாக ஒத்துக்கொண்டேன் ஆசிரியரை சந்திப்பதும் அவருடைய உரையை கேட்பதும் அவர் அருகில் நார்வது ஏதாவது ஒரு செய்தியை உருவாக்கிக் கொள்வதும் எனக்கு இன்னும் ஓராண்டு காலம் இயங்குவதற்கான உற்சாகத்தில் எனக்கு தரும் என்பதனால் ஏழாம் தேதி வருகிறேன் என்று சொல்லிவிட்டேன் நான் இரண்டாம் தேதியை புத்தக திருவிழா வந்து ஒன்றே முக்காலும் நாலு என்ற துளைப்பை பேசிவிட்டேன் இந்த நிகழ்ச்சிக்காகவே நான் தலைநகர் சிந்தனையில் ஐந்து நாடு காத்துவிடுகிறேன் ஆசிரியர் அவர்கள் ஒரு பன்முகத்தன்மை உள்ளவர் ஒரு பகுத்தறிவு இயக்கத்தை வழிநடத்துகின்ற வரலாற்று கிழமையிட்டு அவர் தலைமை வாங்கினாலும் அவர் பெற்று இருக்கிற அறிவு தமிழ்நாட்டில் வேறு ஏறாவது பெற்றிருக்கிறார்களா என்றால் இல்லை என்பதை கொட்டி வரிசங்கம் நின்றுதி என்னால் எந்த மன்றத்திலும் சொல்ல முடியும் ஒரு விடுமுறை படையின் நைக்கீவே அறிவு புலமை குறித்து ஒரு இலக்கணம் சொல்லுவார் கற்றாற்றி தான் வரம்பு ஆற்றிய தலைமுக யாரும் கற்றோர் அரிய அறிவினர் இதை நக்கீதர் திருமருகாக்கள் சொல்லுவது அந்த சங்க பாட்டுக்கு சமகாலத்தில் சாட்சியாக இருக்கக்கூடிய ஒரே தலைவர் ஆசிரியர் அவர்கள் தான் எத்தனை நூல்களை வாசித்திருப்பார் என்று நான் எண்ணி பார்க்கிற போது எனக்கு விடை வைக்கவில்லை எப்போதாவது ஆசிரியரை திடலினை சந்திக்கிற பொழுது ஒரு புத்தகத்தை கொடுக்கலாம் என்றால் அவர் படிக்காத புத்தகத்தை கொடுக்க வேண்டும் என்று நான் தேடினாலும் அப்படி ஒரு புத்தகம் இதுவரைக்கும் வரவில்லை இந்த வாழ்வியல் சிந்தனைகள் பதினெட்டாவது தொகுப்பில் அறுபத்தாறு தலைப்புகளில் அவர் எழுதியிருக்கிறார் ஒரு நான் கல்லூரி படிப்பு முடித்துவிட்டு நான் முதலில் ஏறிய மேடை ஆசிரியர் அவர்கள் பேசிய மேடைதான் கோட்டார ரயில்வே பீடர்களோடு அன்றைக்கு திராவிடர் கழகத்தின் நாகர் நகர நகரச் செயலாளராக இருந்த டாக்டர் தியாகராஜன் அவர்கள்தான் ஆசிரியர் இன்னைக்கு பேசுகிறார் உன்னையும் பேச வைக்கிறேன் என்று அதனை அழைத்து மேடைக்கு செல்லார் ஆசிரியர் இன்னும் இயங்கிக் இருக்கிறார் நான் ஓடிக்கொண்டே இருக்கிறேன் எங்கே இருக்கிறது என் சிகரன் நான் தேடிக்கொண்டே இருக்கிறேன் என் உதயம் வெறும் கடலில் நான் நீந்திக் இருக்கிறேன் எங்கே இருக்கிறது என் அமைதிக்கான தீவென்று அப்துல் கலாம் அவர்கள் நாடாளுமன்றத்தின் அத்தானி மண்டபத்தில் ஒரு கவிதையை தமிழில் சொன்னார் அதற்கு பொருத்தமாக ஆசிரியர் இருக்கிறார் என்பதற்கு இந்த புத்தகத்தில் பல செய்திகள் இருக்கின்றன அதையெல்லாம் விரித்தும் விவரித்தும் பேசுவதற்கு எனக்கு நேரம் இல்லை என்றாலும் என்னுடைய உள்ளத்தை தொட்ட ஒன்றை நான் இங்கே சொல்லிவிடுகிறேன் ஆசிரியர் அவர்கள் இந்த புத்தகத்தில் ஜூலியஸ் எழுதி ஒரு குடி எழுதிய திங்ஸ் யூ ஒன்லி வென் யூ ஸ்லோ டவுன் சக்கரவர்த்தி எழுதிய பரிணாமத்தின் மூடான வாழ்க்கையின் விளக்கம் ரகுராம் ஜி ராஜன்

ஆ ராமசாமி அவர்களின் ஒரு வரலாற்று ஆசிரியரின் வரலாறு இத்தனை புத்தகங்களை படித்ததை ஆசிரியர் இந்த நூலில் பதிவு செய்திருக்கிறார் இது யாருக்கும் வசப்படாத ஆசிரியருக்கு வசமாகி இருக்கிறது இது ஒரு முக்கியமான காலகட்டம் ஆசிரியருடைய சிந்தனைகளை உள்வாங்கிக் கொண்டு வருகிற நாட்களில் ஒரு பிரபகண்டா ஒரு பிரச்சார யுத்தம் நடத்த வேண்டிய அளவிற்கு தமிழ்நாடு இன்னைக்கு இருக்கிறது தமிழ்நாட்டை விட்டு வெளியேற எல்லாம் சட்டமன்றத்தில் இருந்து வெளியேறுவதாம் ஒரு சனாதன இடங்களுக்கு வைதிகத்தின் பள்ளத்தாக்கில் தமிழர்களை கொண்டு செல்வதற்கு குற்ற உணர்ச்சியோ கூச்ச கனப்பான்மை இல்லாமல் நடைமுறைப்படுத்துவர்களின் கையில் என் நாடு இன்றைக்கு சிக்கியிருக்கிறது ஆசிரியர் அவர்கள் மனம் திறந்து சொல்லுகிறார் என்னவென்றால் தெரியாதை தெரியாதது ஒப்புக்கொள்வதற்கும் ஒரு தெளிவு வேண்டும் தெரியாததை தெரியாது என்று சொல்லுவதற்கு யாரும் அணியமாக மாட்டார்கள் எனக்கு தெரிந்த ஒருவர் அவருக்கு ஆங்கிலம் தெரியாது ஆனால் இந்து பத்திரிகையை வாங்குவார் தலைப்பை கீழ்ப்பக்கம் வைத்து அவர் வாசிப்பார் வாசிப்பது மாதிரி நடிப்பார் ஆனால் ஆசிரியர் அவர்கள் ஒரு புத்தகத்தை கொடூர மறவை நோய் சிகிச்சை ஒரு புதுவகை ஆய்வு ஒரு திருப்பம் என்ற ஒரு தலைப்பு ஒரு கற்றை எழுதியிருக்கிறார் எனக்கு இருபத்தி ஒன்றில் நான் நினைவிழந்தேன் உடல் நலம் தேறி ஆசிரியரை என்று பார்த்த பொழுது கழிவறைக்கு செல்கிற பொழுது கதவை சாத்தாதே என்று எனக்கு கட்டளைத்தான் ஒரு தாயின் பறிவோடு அதை சொன்னதாக ஏற்றுக்கொண்டு நான் அதற்கு பிறகு கழிவறையை கதவு சாத்துவதில்லை அந்த ஞாபக மரதி குறித்த ஆசிரியர் எழுதிவிட்டு இரவு பனிரெண்டு மணி தாண்டி ரெண்டு மணி அளவில் மூளை சுரக்கும் ஒருவித பிளேக்கு தடுப்பான்கள் போல உருவாகி சிந்தனையை மூளையின் நாற்றலை வெகுவாக பாதிக்கும் இரவு மணி அளவில் கண்டுபிடிப்பவர்கள் அதை தவிர்ப்பது மிகவும் நல்லது இங்கேதான் சொல்ல டெக்னிக்கலாக உள்ளதால் துல்லியமாக என்னால் உங்களுக்கு விளங்கும்படியாக எழுத முடியவில்லை என்று ஆசிரியர் பதிவு செய்கிறார் எனக்கு டெக்னிக்கல் நாலேஜ் இல்லை என்று ஆசிரியரை மனம் திறந்து ஒப்புக்கொள்கிறார் என்றால் இவர்தான் அறிஞர் என்று சொல்லி ஆராதிக்கப்பட வேண்டிய தகுதி ஏனென்றால் தவக்கலைகள் எல்லாம் இப்பொழுது தாண்டி குதிக்கின்றன தகரங்கள் எல்லாம் தன்னை சிகரங்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றன அறிவுலி இயக்கத்தில் சேராத அடிமுட்டாள்கள் எல்லாம் எல்லாம் அறிந்தவனை போல இன்றைக்கு காட்டி ஆசிரியர் மீண்டும் சொல்லுகிறார் பத்தொன்பதாவது பக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் ஒரு இயக்கமாகிவிட்டது ஊரெல்லாம் இன்றைக்கு நூலகங்களை தொடங்குகிறார்கள் வீடுதோறும் வீதிதோறும் இன்றைக்கு படிப்பகங்கள் உருவாகி வருகின்றன தமிழ்நாட்டில் அப்படி ஒரு விழிப்புணர்வு வந்து இருக்கிறது ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் படகிலே நூலகம் இருந்தது புதிய செய்தி படகிலே நூல்களை அடுக்கி வைத்துவிட்டு இந்த படகு பயணத்தின் போது வாசிப்பதற்கான வசதி என்பது இருந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் விடுத்த தெலுங்கானாவின் பிரம்மாண்டமான சிவப்பு யுத்தத்திற்கு வழிகோடியது அந்த படகு நூலகம் என்று ஆசிரியர் ஒரு செய்தியை இங்கே பதிவு செய்கிறார் அதை தாண்டி ஆசிரியர் ஒரே ஒரு செய்தி சொல்லிவிட்டு முடிக்கிறேன் எல்லாவற்றையும் எழுதுகிறார் அவர் வழக்கறிஞர் பட்டம் பெற்றவர் வழக்கறிஞர் பட்டம் பெறாவிட்டால் அவர் தமிழ்நாட்டின் தலை சிறந்த மருத்துவராகி இருப்பார் அவ்வளவு மருத்துவ குறிப்புகள் இந்த புத்தகத்தில் இருக்கின்றன கட்சி மேடை என்பதை கடந்து ஒரு தன்னம்பிக்கை கருத்தரங்குகளில் நான் உரையாற்றுகிறேன் பிப்ரவரி திங்கள் ஒன்றாம் தேதி கோவையில் உள்ளுவதெல்லாம் உயிர் உள்ளல் என்ற தலைப்பில் நான் பேச வேண்டும் ஆகவே தன்னம்பிக்கை கருத்தரங்குகளில் பேசுவதற்கு இனிமேல் எந்த புத்தகத்தை வாசிக்க வேண்டிய தேவையில்லை ஆசிரியர் அவர்களின் வாழ்வியல் சிந்தனைகளை வாசித்தாலே ஓராயிரம் செய்திகளை ஆசிரியர் ஒரு வரலாற்று சம்பவத்தை சொல்லுகிறார் வயநாடு ஒரு மிகப்பெரிய நிலச்சரிவை சந்தித்த இடம் அங்கே ஒரு இஞ்சி தோட்டத்தில் ஒருவர் வேலை பார்க்கிறார் விளைந்த இஞ்சியை பூவில் இருந்த அகழ் எடுத்து செய்து வைக்க வேண்டிய வேலைதான் அந்த தோட்டத்தில் வேலை பார்க்க வேலை அவருடைய மகனுடைய பேர் முஸ்தப்பா அந்த முஸ்தபா தந்தைக்கு கூடவே சேர்ந்து இஞ்சி தோட்டத்தில் வேலை பார்க்கிறார் ஒரு ஐந்தாம் வகுப்புவரை படித்துவிட்டு இஞ்சி தோட்டத்தில் தந்தைக்கு கூட இருந்து வேலை பார்த்து குறைந்த ஊதியத்தில் மூன்று வேளை உணவுக்கு கூட உத்தரவாதம் இல்லாத வாழ்க்கை இந்த வாழ்க்கை அவனுடைய வகுப்பாசிரியர் அந்த இஞ்சி தோட்டத்துக்கு ஒரு நாள் வருகிறார் அவனுடைய கல்வி பாதிக்கப்பட்டது என்கிற தவறையோடும் கரிசனத்தோடும் பார்த்து நீ இப்படி இஞ்சி தோட்டத்திலே பார்த்து எஞ்சிய நாட்களை கழிக்கப் போகிறாரா நீ மீண்டும் பள்ளிக்கூடத்திற்கு வா என்று சொல்லி அவனை பள்ளிக்கு அழைத்து சென்று அவனை விட வயதில் இளைஞ மாணவர்களுக்கு மத்தியில் வயதில் பெரிய முஸ்தபா அவர்களோடு படித்து அவர் படிக்கிற பொழுது அந்த ஆசிரியர் அவருக்கு வழிகாட்டுகிறார் உனக்கு எந்த சப்ஜெக்ட் கை வருகிறதோ அதை மட்டும் கவனமாக ஊன்றி படி அதிலே முதல் மதிப்பெண் வர முயற்சி என்று சொல்லி அவர் அதற்கு பிறகு கணிதத்தை ஊன்றி கவனித்து படித்து அந்த பள்ளியிலே முதல் மாணவனாக தேர்ச்சி பெற்று அவர் பொறியியல் பட்டம் பெற்றார் என்று ஒரு பதிவு செய்திருக்கிறார் இருப்பவர்கள் இரும்பாக மாறுவதற்கும் இரும்பாக இருப்பவர்கள் ஆயுதமாக மாறுவதற்கும் பொன்னாக மின்னுவதற்கும் பூவாக மலர்வதற்கும் வாழ்வியல் சிந்தனை என்று சொல்லக்கூடிய இந்த புத்தகத்தில் பல மலர்கள் மலர்ந்து மனம் வீசுகிறது இனி ஒரு நிகழ்வில் அது குறித்து விரிவான செய்திகளை வாய்ப்பிருந்தால் பதி வைக்கிறேன் என்று சொல்லி ஆசிரியர் உரையாற்ற வேண்டும் அதற்காக என்னுடைய கோலத்தை காலத்து நிலைகிறுதி நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்

சிந்து நாகரிகம் திராவிட நாகரிக என்ற தலைப்பிலான புத்தகம் இப்போது வெளியிடப்படுகிறது திராவிட கழகத்தினுடைய தலைவர் தமிழகத்தலைவர் ஆசிரியர் அவர்கள் இந்த புத்தகத்தை வெளியிடுகின்றார்கள் புத்தகங்கள்